அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நட்பு கொள்ளும் முறைகளை அறிவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்பவர்களும், என் விஷயத்தில் அமர்பவர்களும், என் விஷயத்தில் போட்டி போட்டுக்கொண்டு செலவு செய்பவர்களும் எனது பிரியம் உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். அறிவிப்பவர் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அஹமத் இருபத்தி இரண்டாயிரத்தி முப்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் எனக்காக நேசம் வைத்து கொண்டவர்கள் எங்கே? என்னுடைய நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத இந்நாளில் நான் அவர்களுக்கு எனது நிழலை தருகிறேன் என்று கூறுவான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் ஐயாயிரத்தி பதினைந்து. அல்லாஹ்வின் அடியார்களில் சிலர் இருக்கின்றார்கள். அவர்கள் நபிமார்களும் அல்ல, இறைவனின் பாதையில் உயிர் தியாகிகளும் அல்ல. இவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கிடைக்கும் அந்தஸ்தை பார்த்து நபிமார்களும் தியாகிகளும் பொறாமைப்படுவார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மக்கள் அவர்கள் யார் என எங்களுக்கு கூறுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், தங்களுக்கிடையே இரத்த உறவிற்காகவோ கொடுத்து வாங்கிக் கொள்ளும் செல்வங்களுக்காகவோ அல்லாமல் அல்லாஹுக்காக ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொண்டவர்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக அவர்களுடைய முகங்கள் ஒளியாக இருக்கும். அவர்கள் ஒளியின் மீது இருப்பார்கள். மக்கள் அஞ்சும் போது அவர்கள் அஞ்ச மாட்டார்கள், மக்கள் கவலைப்படும் போதும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று கூறிவிட்டு, அல்லாஹ்வின் நேசர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்ற வசனத்தை படித்து காட்டினார்கள். அறிவிப்பவர் உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் அபு தாவூத் மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.